அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய ஆலிம்களே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை பதினேழு பாடங்களை நாம் படித்திருக்கிறோம். அந்த பதினேழு பாடங்களின் வாயிலாக தொண்ணூற்றி ஓரு வார்த்தைகளை நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து பத்து கோடி வரைக்கும் இருக்கின்ற எண்களை எவ்வாறு அரபியில் எழுதவும் சொல்லவும் வேண்டும், அவைகளுக்குரிய எழுத்துருவமாக எழுதுவதற்குரிய சட்டங்கள் என்ன, வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி நாம் இதுவரைக்கும் அறிந்திருக்கிறோம். இன்றைய தினம் அத்தர்சு அஸ்ஸாமினு அஷர், பதினெட்டாவது பாடம். நாம் இந்த நூலின் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருப்பதை போன்று ஒன்றிலிருந்து நூறு கோடி வரைக்கும் நூறு கோடி வரைக்கும் உள்ள எண்களை எவ்வாறு எழுத்துரு வடிவமாக எழுதுவது சொல்வது என்பதை பற்றிய பாடங்களைத்தான் இதில் நாம் உங்களுக்கு சொல்லித்தரவிருக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். அதில் கடந்த பாடம் வரைக்கும் உங்களுக்கு நாம் பத்து கோடி வரைக்கும் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை பற்றிய விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் அதில் அந்த நூறு நூறு வார்த்தைகள் தெரிந்தால் ஒன்றிலிருந்து நூறு கோடி வரைக்கும் நம்மளால் என்ன செஞ்சிட முடியும், சொல்லிட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் தொண்ணூற்றி ஓரு வார்த்தைகளை நாம் படித்து விட்டோம். அதாவது ஒன்றிலிருந்து பத்து கோடி வரைக்கும் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை நாம் படித்து விட்டோம். இன்றைய தினம் இந்த பதினெட்டாவது பாடத்திலே இருபது கோடி முதல் நூறு கோடி வரைக்கும் இருக்கின்ற அந்த ஒன்பது எண்கள், அந்த எண்களை எவ்வாறு அரபியிலே சொல்லவும் எழுதவும் வேண்டும் என்பதை பற்றிய விவரங்களைத்தான் நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். இத்தோடு இந்த பாடத்தோடு எண்ணிக்கைகளின் அந்த வார்த்தைகளை நாம் நிறுத்தி விடுவோம். அதற்கடுத்து எண்களையும் எண்ணிக்கைகளையும் எண்ணப்படும் பொருளையும் இணைத்து எவ்வாறு நாம் எழுத வேண்டும், அதில் என்ன சட்டங்கள் இருக்கின்றன என்பதை பற்றிய விவரங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்தடுத்த பாடங்களிலே பார்க்கவிருக்கிறோம். எண்ணிக்கை சம்பந்தமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தோடு நிறைவுக்கு வருகிறது. இதில் நாம் மேலும் ஒரு ஒன்பது வார்த்தைகளை தெரிந்து கொண்டால் மொத்தம் நூறு வார்த்தைகளை தெரிந்து கொள்வோம். இந்த நூறு வார்த்தைகள் நாம் சரியாக புரிந்தால் ஒன்று முதல் நூறு கோடி வரைக்கும் உள்ள எண்களை எந்த இலக்க எண்களாக இருந்தாலும் என்னால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் எழுத்து ரூபத்தில் எழுதவும் சொல்லவும் முடியும். அந்த அளவுக்குள்ள சுருக்கமான பாடங்களைத்தான் உங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். பயிர் பத்து கோடிக்கு நாம் எவ்வாறு சொன்னோம் என்று சொன்னால் மெஅத்து மில்யூனின், மெஅத்து மில்யூனின் என்று சொன்னோம். அப்ப இருபது கோடியில என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா மிஅத்தா மில்யூனின், இருநூறு மில்லியோன்கள், இருநூறு மில்லியோன்கள். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னா மிஅத்தா அல்ஃபின் என்று என்ன செஞ்சிருக்கோம், படித்திருக்கிறோம். எப்பொழுது இருபது லட்சத்தை என்று சொல்லுகின்ற பொழுது மிஅத்தா அல்ஃபின் என்று நாம் என்ன செய்யணும், சொல்லணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். மன்னிக்கவும், இரண்டு லட்சத்தை நாம் சொல்லுகின்ற போது மிஅத்தா அல்ஃபின் என்று நாம் சொல்லணும், மிஅத்தைனி அல்ஃபி என்று சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் என்ன செய்யணும் சொல்லுவோம். காரணம் என்னன்னா அந்த மிஅத்தானியில வருகின்ற அந்த நூன் போக்கப்படுகிறது. காரணம் இதாஃபத்தின் காரணமாக போக்கப்படுகிறது என்ற விபரத்தை சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இங்கே என்ன செய்கிறோம்னா மிஅத்தானி மில்யூனின், இருநூறு மில்லியோன்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மிஅத்தானி வருகிற அந்த தஸ்னியாவுடைய நூன் இதாஃபத்தின் காரணமாக போக்கப்பட்டு மிஅத்தா மில்யூனின் என்று சொல்ல வேண்டும். இருநூறு மில்லியோன்கள், இருநூறு கோடி. என்னது நாம இருநூறு மில்லியோன்கள்னா தமிழ்ல சொல்றப்ப இருபது கோடி. அப்ப முப்பது கோடிக்கு எப்படி சொல்லணும்? சலாச சலாசு மிஅத்து மில்யூனின், சலாசு மிஅத்து மில்யூனின், முன்னூறு மில்லியோன்கள். நான் நாற்பது கோடிக்கு எவ்வாறு சொல்ல வேண்டும்? அர்பஉ மிஅத்து மில்யூனின், அர்பஉ மிஅத்து மில்யூனின், நானூறு மில்லியோன்கள். சரி, ஐம்பது கோடிக்கு எவ்வாறு சொல்லணும்? ஹம்சு மிஅத்து மில்யூனின், ஹம்சு மிஅத்து மில்யூனின், ஐநூறு மில்லியோன்கள். சரி, அறுபது கோடிக்கு எப்படி சொல்லணும்? சித்து மிஅத்து மில்யூனின், அறுநூறு மில்லியோன்கள். எழுபது கோடிக்கு எப்படி சொல்லணும்? சபுஉ மிஅத்து மில்யூனின், சபுஉ மிஅத்து மில்யூனின். எண்பது கோடிக்கு எவ்வாறு சொல்ல வேண்டும்? சமானியு மிஅத்து மில்யூனின் என்று சொல்ல வேண்டும். தொண்ணூறு கோடிக்கு எவ்வாறு சொல்லணும்? திஸ்அ திஸ்உ மிஅத்து மில்யூனின், திஸ்உ மிஅத்து மில்யூனின், தொள்ளாயிரம் மில்லியோன்கள். சரி, நூறு கோடிக்கு எப்படி சொல்லணும் என்று சொன்னால் நூறு கோடி என்று இங்கே என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அல்லது மிஅத்து மில்லியோனின்னு என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. மிஅத்து மில்லியோன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் அது பத்து கோடி என்பதற்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். அல்லது அல்ஃபு மில்லியோனின்னு என்ன செய்ய சொல்ல மாட்டாங்க, அப்படியும் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அதற்கு நூறு கோடி என்பதற்கு தனி வார்த்தை இருக்கிறது, மில்யாருன், மில்யாரின். என்னது? மில்யாரின், அல்ஃபின், மிஅத்தின் என்பது மாதிரி மில்யாரின். நூறு கோடிக்கு அரபியில் சொல்லக்கூடிய வாசகம் மில்யாரின் என்று செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ மேல இருந்து பார்க்கலாம். பத்து கோடிக்கு மிஅத்து மில்யூனின், இருபது கோடிக்கு மிஅத்தா மில்யூனின், முப்பது கோடிக்கு சலாசு மிஅத்து மில்யூனின், நாற்பது கோடிக்கு அர்பஉ மிஅத்து மில்யூனின், ஐம்பது கோடிக்கு ஹம்சு மிஅத்து மில்யூனின், அறுபது கோடிக்கு சித்து மிஅத்து மில்யூனின், எழுபது கோடிக்கு சபுஉ மிஅத்து மில்யூனின், எண்பது கோடிக்கு சமானியு மிஅத்து மில்யூனின், தொண்ணூறு கோடிக்கு திஸ்உ மிஅத்து மில்யூனின், நூறு கோடிக்கு மில்யாரின். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தய்யிப், இதில் மூணு விஷயங்களை இங்கே பார்க்கிறோம். நீங்க பத்திலிருந்து, அதாவது நூறிலிருந்து திஸ்அமியத்து வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி வருகிற அந்த மில்லியோன் என்பது எல்லாமே கசரு செய்யப்பட்ட ஒருமையாகவே வருகிறது. காரணம் என்ன? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். மிஅத்து அல்ஃபின், மிஅத்து அல்ஃபின், ஒரு லட்சத்துக்கு என்ன சொல்லுவாங்க? மிஅத்து அல்ஃபின். தலாசு மிஅத்து அல்ஃபின், அர்பஉ மிஅத்து அல்ஃபின், நாலு லட்சத்துக்கு நான் அர்பஉ மிஅத்து அல்ஃபின். அப்ப நூறுக்கு பின்னால் வரக்கூடிய மதூது கசரு செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் வர வேண்டும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பூரா நூறு இரநூறு தான் வருது. எனவே அதற்கு பின்னால் வருகிற மில்லியோன் என்பது என்ன செய்கிறது? கசர் செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் வந்திருக்கிறது என்பது இது ஒரே ஒரு வடிவம் மட்டும்தான். கடைசியில் நூறு கோடி என்பதற்கு மில்லியாரின்னு என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவார்கள். இப்போ இதுக்கு மேலே நாம் என்ன செய்யலாம்? இரநூறு கோடி சொன்னால் மில்லியாராணி அல்லது மில்லியாரைனி என்று சொல்லி போகலாம். அப்போ அது மாதிரி முந்நூறு கோடி அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னு சொன்னோம்னா நாம் என்ன செய்யலாம்? சலாசு மிஅத்து மில்லியா மில்லியாரின் என்ன செய்யலாம் சொல்லிட்டு போகலாம். அப்போ அதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால் அது இப்படியே மேலே நம்பர் போயிட்டே இருக்கலாம். இப்போ இப்போ நம்பர்களை படிப்பது மட்டுமல்ல நம்முடைய நோக்கம். ஸோ நம்பர்களையும் எண்களையும் எண்ணப்படும் பொருளையும் இணைத்து எழுத வேண்டும். ஸோ அதனால் அதிகபட்சமாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா நூறு கோடி வரைக்கும் உள்ள எண்களுக்கான வார்த்தைகளை நாம் சொல்லி காமித்து விட்டோம், படித்து விட்டோம். இனிமேல் இந்த நூறு கோடிக்கு இடைப்பட்ட எந்த இலக்க எண்களாக இருந்தாலும் அதை நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு நாம் எழுதி காமித்து அந்த உதாரணங்களை எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் இத்தனை நாட்கள் நீங்கள் பாடத்தை கவனித்ததற்கான அல் ஹுலாசாவாக இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடங்கள் என்ன செய்யும் இருக்கும். அதையும் சரியாக கவனித்து கொண்டால் அதற்கடுத்து நாம் மஅதூதையும் அததையும் அததையும் மஅதூதையும் என்ன எண்ணிக்கையும் எண்ணப்படும் பொருளையும் எவ்வாறு இணைத்து எழுத வேண்டும் என்கிற பாடங்களை நாம் அடுத்த தொடர்ச்சியாக பார்க்கலாம். அல்லாஹுவே அனைத்தையும் அறிந்தவன், நமக்கு விளக்கத்தை கொடுக்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.